வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த வழைக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2019 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. ஒரே கைப்பட ஒரு கைப்பட ஓடியும் வண்டி மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கறனால இன்ஜினுக்கு இருக்கிறவனு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. குறைந்த மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திக்கிறாங்க. டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil பக்காவாக சர்வீஸ் பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினு, கீரு, கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஸ்ஸுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பிள் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக்காந்துன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடனட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட், அவுட்டர் த்ரெட் இரண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருக்குங்க. இன்னர் அவுட்டர் இரண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துருங்க. தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. முன்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப் லைட்டு எல்லாமே நல்ல நிலையில் இருக்குங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷன் நல்ல நிலையில் இருக்குங்க. முன்னாடி பூமுடைய பின்னு புஷன் நல்ல நிலையில் இருக்குங்க. முன்னாடி பக்கெட்டில் வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. முன்னாடி பூம்லேயும் வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. வண்டியினுடைய under carriage, body cabin good கண்டிஷனுங்க. Front and back பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. 4 டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோட இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. இது போன்ற ஜேசிபி சேர்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னாவே இந்த ஜேசிபி வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த ஜேசிபி வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். பின்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப் லைட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷன் நல்ல நிலையில் இருக்குங்க. பின்னாடி பூமினுடைய பின்னு புஷன் நல்ல நிலையில் இருக்குங்க. பின்னாடி bucket, teeth, top light good கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்டில் வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. பின்னாடி பூம்லேயும் வெல்டு கிராக் இருக்காதுங்க. பின்னாடி ஸ்டிக்லேயும் வெல்டு கிராக் இருக்காதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டி உங்களுக்கு டைமிங் ஆயில் சீரிஸ் எல்லாம் பக்காவாக மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. பின்னாடி பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் எல்லாம் இல்லாமல் நல்ல நிலையில் இருந்துட்டு இருக்குதுங்க. இந்த JCB 3DX வண்டி தேவைப்படும் ஜேசிபி காரை நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் சேலம் அவுட்டரில் தான் ஒரு ஜேசிபி காரட்டை இருக்குதுங்க. ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 27 லட்ச ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபி காரை நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி காரட்டை தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபி கார் இந்த JCB 3DX வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.